இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். அதோட உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பாவிக்காமல் தூசி ஆகிட்டு இப்போ ஒதுக்கல் வேலையில் நடந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து கணக்க விஷயங்கள் செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்ண்டு அது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா ஒன்றா செய்ய போகிறோம். கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்த நீங்கள், கால் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நீங்கள் எல்லாருக்குமே நன்றி நன்றி நன்றி. முதலாவது அறிவிப்பு சொல்லியிருப்பேன், நீங்கள் யாழ்ப்பாணம் வர்ற நேரம் வந்து இங்கே வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது அடுத்த விஷயத்தையும் வந்து போய் அறிவிக்கிறேன். ராசாத்தியை வந்து என்ன யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன்டா. யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் களை கட்டுது.
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான். கொக்கு விழால போய் கொண்டிருக்கிறோம். புட்டு சாப்பிட போறோம். டேய் யாழ்ப்பாணத்துல புட்டு சாப்பிட்டு பாடுறா.
யாழ்ப்பாணத்துக்கு போய் சாப்பிடலாம்.
யாழ்ப்பாணம் டவுனை பாருப்பா. டேய் இதாண்டா யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியடா.
ஆனா மரங்கள் ஒன்றே காணையில நடுவுல.
புவனேசன் ஏன் டச் படிச்ச நீங்க?
நான் அந்த டச் காலேஜ்ல படிச்சேன். அங்க ரோம் அங்கால முன்னுக்கு ரைட்
ஆஹா பார் யாழ்ப்பாணத்தை பார். முதல் சைட்ல இருக்க பொம்பளை பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கிற.
ஓ இப்ப நடந்திருக்கு. ஆளுக்கு அப்ப சீரியஸா தான் இருக்கு. போடுங்க.
யார் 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 யாரு? இதுதான் எங்களுடைய வீடு. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் இத்தனையாவது நாள் என்று சொல்லத்தான் ஆசை. பயணம் நேற்றையோட முடிவடைஞ்சிட்டு, ஆனால் கணக்கு பேர் வந்து யோசிப்பீங்க, பயணம் முடிஞ்சிட்டு வீடியோ வருமா வருமான்னு யோசிப்பீங்க. வீடியோ வந்து கொண்டே இருக்கும். எதுக்குமே வந்து நாங்கள் சோற மாட்டோம், சரியா? தொடர்ந்து காணொலி வந்து கொண்டே இருக்கும். அதோட கணக்கு பேர் வந்து அக்கறையாக சொல்லியிருந்த நீங்கள் தம்பி வடிவாக ட்ரெஸ் எடுங்கோ, 2 கிழமைக்கு வந்து வடிவாக ட்ரெஸ் எடுங்கோண்டு. பயணம் பண்ணிட்டு வீட்டை வாராங்களுக்கு தான், அதுவும் பட்ஜெட்லெஸ்ஸாக இருக்கிறாங்களுக்கு தான் தெரியும், வீட்டை வந்தால் தான் அந்த ரெஸ்ட் ஒன்று இருக்காதுண்டு. வந்து இவ்வளோ நாள் கழிச்சு 4 மாதம் கழிச்சு வந்துருக்கிறோம்டா சொல்லி வேலையில் அவ்வளோ வேலைகள் இருக்குது. முதலாவதாக வந்து ராசாத்தியில் இருக்கிற கணக்கு விஷயங்கள், எங்களோட உடுப்புகள், நாங்கள் பாவிச்ச விஷயங்கள் எல்லாம் எடுத்து ராசாத்தியே உள்ளுக்குள்ளே எல்லாம் வடிவாக இருக்கா கழுவணும். அந்த வேலை இருக்குது. கொண்டு போன உடுப்புகள், துணிகள், இதுகள் இதுகள், சட்டி முட்டிகள் எல்லாத்தையும் வந்து முதல் கீழே இறக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வேறங்க எல்லாம் பத்த பற்றி போயிருக்கு. மற்றது இந்த வீடு இல்லை, வாடகைக்கு இருக்கிற நாங்கள் இருக்கிற வீடு தான். காணொலி தொடர்ந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இருந்தாலுமே வந்து இது இவ்வளோ காலம் வந்து ஒன்றும் பராமரிக்கலை. அதனால் மழையும் பெஞ்சபடியாக இந்தியாவில் எல்லாம் புல்லெல்லாம் வத்திட்டு அதுகளெல்லாம் வெட்டணும். அதை அடுத்த லெவல் இருக்குது. இங்கேயும் எல்லாம் வளர்ந்துட்டு வரேன். எல்லாம் நல்லா இருந்தது. இந்த கீழ் புல் ஒன்றும் முதலே இல்லை, இந்த ஓலையில எல்லாம் விழுந்துட்டு நல்ல மழை பெஞ்சிருக்கு. இங்கே வந்தோன்னே தான் ஐயா தெரியுது அவ்வளோ மழை உண்டு இங்கே அடிச்சிருக்குண்டு. அப்போ அந்த வேலையும் வந்து இருக்குது.
பெரிய வேலையை தான்டா. என்ன ஒற்று கிழமைக்கு இதுக்கு இல்லாத போல தான் கிடக்க. சரி, வெட்டதில்லை, நான் இதை வீடியோ முடிச்சுட்டு வெட்டுவோம். அடுத்த இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். அதோட உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வந்து பாவிக்காமல் தூசி ஆகிட்டு இனி அவ்வளவும் துடைச்சி எடுக்கணும். அதோட வந்து இங்கே வந்து வேலைகள் நடந்திருக்கு, பார்க்க உங்களுக்கு தெரியும். இங்கே வேலை நடக்குது, இந்த போட்டுகள் எல்லாம் வெட்டி வேலை நடக்குது. அது என்ன சம்பவம்னா வந்து நாங்கள் இங்கே கிட்டத்தட்ட இங்கே 8 ரூம் இருக்குது. கீழே நாங்கள் தங்கிட்டு வந்து மேலே இருக்கிற ரூம் எல்லாத்தையும் வந்து மொடனாக மாற்றி கொண்டு வரோம். இப்போ நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு ரூமுக்கு போய்க்க வந்து எப்படி இருந்தோ அது மாதிரி ரூமாக மாற்றி வந்து இங்கே வர இங்கே சுற்றி பார்க்க யாழ்ப்பாணம் வர்றாக்களுக்கு வந்து ரூம்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். முதலாவதாக நான் விட போகிற அறிவிப்பு இந்த அறிவிப்பு தான். அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் வந்து மேலே நடந்து கொண்டிருக்கு. மேலே 4 ரூம் இருக்குது. அந்த 4 ரூமையும் வந்து ஃபுல்லாக மாற்றி ஹோட்டல் மாதிரி மாற்றி வர்ற எல்லாருக்கும் வந்து ஹோட்டல் மாதிரி இல்லை, ரெஸ்டாரண்ட் மாதிரி இல்லை, ரூம்ஸ். கதைக்கிறேன் மியா, இந்த பாட்டை நிப்பாட்டிட்டு வாப்பா. அப்போ அந்த அலுவல் வந்து செய்யணும். அதை நாங்கள் முதலாவதாக உங்களுக்கு அறிவிப்பு வந்து சொல்கிறோம். என்ன வரைக்க தும்பு கட்டையோட வாரீங்க? அவ்வளோ ரெஸ்ட் எடுக்க சொன்ன வேணாப்பா, 2 கிழமைக்கு ரெஸ்ட் எடுக்க சொன்னவங்களை.
ரெஸ்ட் எடுக்கிற வீடு எல்லாம் யாரா?
அதுதான் அதுதான் 4 மாதம் போயிட்டு இல்லாவிட்டா இருக்கு. இதுக்கு ஒரு கிழமையும் காணாது. இங்கே பைக் கேட்டனீங்கல்ல, இரவு பைக் எங்கன்னு கேட்டுனீங்கல்ல, வாங்க காட்டுறேன், பைக்கை காட்டுறேன்.
ஓ
அது அடுத்த விஷயம். அது ஒரு பைக் ஒன்றுன்றது, அந்த பைக்கை விட்டுட்டு போனாங்க. வேறு ஒருத்தர்டையும் கொடுக்க இல்லாத கட்டம், கொடுக்குற முயற்சி செய்து நாங்கள் கொடுக்க இல்லாத கட்டம், பைக் நாசமாக போயிட்டு இனி அதை வந்து ஒரு சர்வீஸ் போட்டு எடுக்கணும், இதெல்லாம் ஒதுக்கணும்.
இதே வாங்க பார்த்தீங்களா?
இதுதான் ராசாத்தியில் வந்து பேபி சீட் ஐயா.
சரி, அதை தூக்கி அங்கே கீழே போடுங்க. பேபி சீட்டு.
எல்லாம் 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 எடுத்து பைக்குன்ற கீ எங்கேடா கிடக்கணும் என்ன. சரி, இனி இதை உயிர்ப்பிக்கணும்.
டேய், அது நல்லா தான் இருக்கு. கழுவி தான் இருக்கு.
கழுவி ஓடுமண்ட.
இது என்ன வருது எல்லாம் டொல்பின்
ஓ இது இருக்குது, இது ஓ சைஸ் கூட
உண்டை போட சைஸ் கூட இல்லை. இந்த 6 அடியில் 5 அடி 6 அடி இருக்கு.
இல்லை இல்லை 6 தான். ஓ சைஸ் கூட.
எனக்கு இப்போ செட் ஆகுது.
இங்கே பாருங்க, வாவ், மாங்காய் காய்ச்சிருக்கு. ரூம் செய்தால் பிறகு வீட்டை வந்து தங்குறாங்களுக்கு மாங்காய் சாப்பிடலாம். சரி, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுகள் எல்லாமே வந்து அடிக்கணும். வேலை நடக்குது, நடந்து முடியத்தான் உங்களுக்கு என்ன வேலையெல்லாம் நடந்ததுன்னு காட்டுவோம். இப்போ ஒதுக்கல் வேலையில் நடந்து கொண்டிருக்கு.
பயணத்தில் நிற்க சொல்லியிருப்போம், இங்கே வந்து கணக்க விஷயங்கள் செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்ண்டு. அது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா ஒன்றா செய்ய போகிறோம். என்னென்னு தொடர்ந்து வேறுங்க. அது இந்த முதலாவது அறிவிப்பு சொல்லியிருப்பேன். இங்கே நாங்கள் தங்கி இருக்கிற மேலிடம் வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் வர்ற நேரம் வந்து இங்கே வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை வந்து என்னென்னு சொல்கிறது, வெளியில் நீங்கள் அதிகமாக விலை கொடுத்து தங்கி இல்லைங்க, அப்படியான ஒரு விலைக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்களோட வீடியோஸ் பார்க்குறார்கள் பயன்பெறணுன்றக்காண்டி ஒரு குறைந்த விலையில் இதை வந்து செய்கிறதா ஒரு ஐடியா ஒன்று எடுத்திருக்கிறோம். அதுதான் முதலாவது திட்டம். அதுக்கான வேலைகள் அங்கே நிற்க தொடங்கிட்டோம். ஆனால் இன்னுமே வந்து முடிவரையில் கொஞ்ச நாளில் முடிவடைஞ்சிடும். முடிவடைஞ்ச உடனே அறிவிப்பேன். நீங்களும் யாழ்ப்பாணம் வர்ற நேரம் வந்து தங்கிக்கொள்ளலாம். அதோட இப்போ சொன்ன இந்த விடயங்கள் இருக்கிறாங்க, கொஞ்சத்தை நீட் பண்ணிவிட்டு ஒரு நாளில் முடிகிற வேலை இல்லை. உடுப்புகளையும் வந்து துவைச்சி காய போடலாம். ஆனால் மழை பெய்யுது, என்ன செய்யறேன்னு தெரியல. செய்துட்டு இப்போ அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் மட்டும் இல்லை, ஷான் வந்திருக்கிறார், புத்தளத்துலேருந்து வந்திருக்கிறார். முதல் முறையாக வந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார். அப்போ ஆளுக்கு வந்து யாழ்ப்பாணம் காட்டணுமென்றவர், கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் போகணுமென்றவர். அப்போ நாங்களுமே வந்து கன நாளுக்கு பிறகு ஊரை பார்க்க வந்திருக்கிறோம். ஊருக்கு வந்தால் எந்தெந்த இடங்கள் போகிறோம், என்னென்ன செய்கிறோம்ன்றது அப்படியே தொடர்ந்து பாருங்க. எங்களுடைய வெற்றி பயணத்தில் பயணித்த எல்லாருக்குமே நன்றி. ஒவ்வொரு ஒருத்தராக வந்து பேர் குறிப்பிட முடியாது, எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. கணக்க பேர் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கொமெண்ட்ஸ் பண்ணி இந்த நீங்கள் கால் பண்ணி வாழ்த்து தெரிவித்த நீங்கள் எல்லாருக்குமே நன்றி நன்றி நன்றி. ராசாத்திக்கு முக்கியமாக பெரிய நன்றி. ராசாத்தி, அதான் அடுத்த விஷயத்தையும் வந்து இப்போ அறிவிக்கிறேன். ராசாத்தியை வந்து என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் எப்படியோ முடிஞ்ச உடனே போயிருமான்னு யோசிப்பீங்க. இல்லை, ராசாத்தி வந்து இங்கேயே நிற்கும். நீங்கள் நாங்கள் போன அனுபவம் இருக்குது தானே, இந்த மாதிரி கேம்பிங் அனுபவம் மாதிரி இந்த வாகனத்தில் நீங்கள் பயணம் செய்ய போகிறீங்கன்னா வந்து அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம். தொடர்பு கொள்ளுங்க விரும்பினா. கொஞ்ச காலத்துக்கு பிறகு இதில் இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு நீங்களும் வந்து அதை அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கள் போன எக்ஸ்பீரியன்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ராசாத்திக்கு ஒரு மவுஸ் இருக்குது. இப்போ ராசாத்தியை நாங்கள் இந்த வீதியால் கொண்டு போய் எல்லோரும் கை காட்டினோம், சந்தோஷப்படணும். அதை பார்க்க இலங்கை பூரா போயிட்டு இவ்வளோ தூரத்தில் வந்திருக்கண்டு சந்தோஷம், நன்றி. சரி, இன்னும் நான் வீட்டை போயில, வீட்டுக்காரரையும் போய் சந்திக்கணும். இன்றைக்கு போவேன் என்ற நம்பிக்கை இருக்குது. போவோம். தான் எப்படி என்ன சொல்லுது ஊர் நல்லா இருக்குன்னா மொட்டையா சொன்னா யாழ்ப்பாணம் வந்திருக்கிறேன்டா.
ஓ, ஊர் நல்லா இருக்கு ப்ரோ.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் களை கட்டுது.
நாங்களும் கண்ணாளுக்கு இப்போ எங்களுக்குமே நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு வேற எங்களுக்கு ஊர், எங்களுக்கு எங்கட ஊர் தானேயா, எல்லாம் தெரிஞ்ச இடம், தெரிஞ்ச ஆக்கள், தெரிஞ்ச மக்கள்,
சரி ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருக்கு ப்ரோ? ஓ, இந்த 4 மாசத்துக்கு பிறகு வந்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அடே நாங்களே 4 மாசம் வெளிநாடு
அதான்
ஓ, அதான் 4 மாசத்துக்கு பிறகு வந்துருக்கீங்க.
போனாங்களே எல்லாம்
4 மாசம்.
120 நாள்.
இன்றைக்கு என்ன செய்ய மாட்டா, எங்கெங்க நீ போகணும்?
இன்னைக்கு போவோம், நாகதீபம் போவோம்.
ஆதிப்ப போயிலவா?
நயினாதீவு வந்து அது நாளைக்கு தான் போகலாம். வேற வேற
நயினா தீபம் தானே நாகதீபம் சொல்றது.
நீ எங்க போ?
வேற என்னென்ன சுற்றி பார்க்க போற யாழ்ப்பாணத்தில்?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாப்பா. நேற்று நல்லூருக்கு போனோம்.
சரி சரி, நாங்களும் வந்து இன்றைக்கு இருக்கிறது எல்லாமே பார்ப்போம். இன்றைக்கு நல்லூரால போய் அப்படியே போவோம். என்ன ஓ
ஓ,
எங்க நைனாதீவா?
ஆளுக்கும் வந்து இன்றைக்கு பார்ப்போம்.
ஆ
ஆமாம்மா கண்ணு சௌக்கியந்தான். கொக்கு விழால போய் கொண்டிருக்கிறோம். இங்கே தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். கொக்கு விழாடிலாம் இருக்கிறோம். பொடியங்களா குடும்பமா இல்லை பொடியங்களா? இன்னும் வீட்டை போயில, வீட்டை ஓடும், அது அடுத்த சிக்கல். சுற்றி பார்க்குறதுக்கு முன்னால் விடிய ஒரு இடிச்சலை சாப்பாட்டை போடுவோம். செல்வாக்கு வந்திருக்கிறோம். ஆனால் அப்படியே சாப்பாடு இருக்குமோ தெரியல.
Hello, good morning.
நேரம் 11 சொச்சாம ஆகிட்டு பார்ப்போம். சாப்பாடு இருக்காது மத்தியான சாப்பாடு 11 மணி ஆச்சு. பார்ப்போம், இருக்கிறத சாப்பிடுவோம். சாப்பிட போறீங்க பிள்ளைகள்?
என்ன சாப்பாடு
சோறு சாப்பிடுவோமா? சோறு புட்டு இருக்கா? ஓகே, புட்டு சாப்பிட போகிறோம். டேய், யாழ்ப்பாணத்தில் புட்டு சாப்பிட்டு பாடுறா.
யாழ்ப்பாணத்தை போய் சாப்பிட்டு
புட்டு முட்டை பொரியல் இங்கால கறி சொல்லியிருக்கிறோம்.
வானம் ஒன்று இருக்கிற வானத்தொண்டு 1002
வீட்டை புட்டு சாப்பிடணும் ஒருக்கா. நல்லா சாப்பிட்டா இருக்காப்பா.
வானம் ஒன்று இல்லாட்டி
புட்டு, கடலை கறி, பருப்பு, முட்டை வேறு லெவலாக இருக்கு. சரி, சாப்பிட்டு நாங்கள் வேறு லெவல் சாப்பாடு. மற்றது கனகாலத்துக்கு பிறகு இங்கே விட்ட உடுப்புகள் வந்து போட்டு பார்த்தோன்னா பரவாயில்ல. அந்த அளவுக்கு வந்து உடம்பு கூரையில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. நான் நினைச்சு கொண்டு வந்து நான் வந்து போனதை விட எக்கச்சக்கம் கூடிட்டோம்ண்டு கூட இல்லை, அளவாக தான் இருக்குது. குறைக்கணுமே, அடுத்த திட்டங்கள் அதான். யாழ்ப்பாணம் புட்டு நல்லா இருக்கா?
நல்லா இருந்தது, வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமாக இருக்கா புத்து? இது
எங்கள் ஏரியாவில் அந்த கோதுமை மாவு போட்டு தான் புட்டு வைப்பாங்க.
இதுவும் கோதுமை தான், நானா வித்தியாசமா வைப்பாங்க.
இது வித்தியாசமா இருக்கு, வறுத்த வைக்கும்,
இது வறுத்த வைப்பாங்க. கோதுமை அரிசிமா கிள
இது வரைக்கும் இல்லை, டபுளா வச்சிருக்குது. இது ரெண்டு, இது ரெண்டு தடவை வச்சிருக்குது புட்டு.
நல்லா சாஃப்டா இருந்தது. என்ன
நாங்களும் கனகாலத்து பிறகு இங்கே புட்டு கணக்கு தேங்காய் பூ போட்டு செய்யணும். சிங்கள ஏரியாவில் என்னென்னு சொல்கிற ஒரு மா களி மாதிரி கிடக்கும். இங்கே தேங்காய் பூ எல்லாம் நல்லா பாவிக்கணும். என்ன மியாவ்?
அதான் தேங்காய் இல்லை இல்லை
யாழ்ப்பாணத்துக்கு ஃபேமஸ் புட்டு தானே யாழ்ப்பாணத்து
புட்டு யாழ்ப்பாணத்தோட அடையாளம் புட்டு தான்.
இல்லை புட்டு புட்டை விற்க தெரிஞ்ச பட்டு என்ன சொல்லுங்க, நாளைக்கு சீதனமே தேவையில்லை, கட்டுக்க வேண்டாம்.
இதை போடணுமா?
ரைட். எங்களுக்கே கன நாளைக்கு பிறகு இந்த வீதிகளை பார்க்க ஆசையாக இருக்குது. இங்கே ஊர்லேருந்து வெளிநாடுகளில் போய் இருக்கிற நீங்கள் உண்மையிலேயே ஊரை பார்க்குறதுக்கு எவ்வளவு ஆசைப்படுவீங்கள்னு இப்போ தான் தெரியுது. கனகாலத்துக்கு பிறகு இது நாங்கள் இந்த கேம்பஸ் போகிறோம். ஜெஃப்னா யூனிவர்சிட்டிக்கு தான் திரும்பி போவோம். யூனிவர்சிட்டி பார்ப்போமா?
பாப்போம்.
சரி, யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு அப்படியே நல்லூர் கோயில் போயிட்டு அப்படியே போவோம்.
நாச்சிமா நாச்சிமா கோயில் சந்தி,
நாச்சிமா கோயில் அடி சந்தி
எனக்கு ஜஃப்னா யூனிவர்சிட்டி வந்து நான் போகல.
போயிலையா?
நாச்சிமா கோயில் படிக்க போறியா யூனிவர்சிட்டியில?
ரெண்டே போவோம். போகிற
எனக்கு யூனிவர்சிட்டி வந்து உண்மையா சீரியஸா
இது வந்து இன்றைக்கு மழை பெய்யுமெண்டு போட்டு கிடக்கு. லைட்டாக ஒரு மப்பா தான் இருக்கு. இருந்தாலுமே வந்து வெக்கையாக இருக்கு. என்ன மழை மழை வெக்கு
வெப்பம் மந்தாரமா இருக்கு எனக்கு.
மலைக்குரிய
மப்பும் மந்தாரமா.
மப்பு மந்தாரம்.
மப்பா தான் இருக்குது.
ஏன் மப்பா இருக்கிறீங்கள் எல்லாரும்?
ஓடி திரிஞ்சிட்டு இந்த இடத்துக்கு
களைப்பா.
எல்லாம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க மச்சான். நீங்க ஏன் ரெஸ்ட் எடுக்காம திரியுறீங்க?
அட நாங்களும் ஓடின கால் ஓடிக்கொண்டு தான்டா இருக்கோம்.
ஓடிக்கிட்டு தான் இருக்கு, ஓய்வே எடுக்காது.
ஓய்வே எடுக்காது.
ஹோல்சேல் டிரைவர் லவர்
பல்கலைக்கழகத்துக்கு வந்துட்டோம்டா. இஞ்சால இஞ்சால
அது என்னடா சைக்கிளும் ஒரு ரெண்டு பிள்ளைல படம் போட்டுருக்கோம்.
சைக்கிள்
எங்க
சைக்கிள் ஓடுற பாதையா
எங்கால அங்கால?
அந்த அந்த கட்டுல
ஓ
இதுலையா? ஓ, அதுதான் காட்டியிருக்காங்க.
அதுக்கு தான் போட்டோம்.
பேர் வடிவா பேர் உள்ள போறியா?
யூனிவர்சிட்டி ஜாஃப்னா போமா.
வேணா விடவா உள்ள? யாழ் பல்கலைக்கழகம்.
அழகழகான தேவதை எல்லாம் இருக்கிற இடம்.
இதெல்லாம் நான் வெட்ட மாட்டேன், இதெல்லாம் வெட்டவே மாட்டேனா?
இல்ல நல்லா தானே சொன்ன, அழகழகான தேவதைகள் இருக்க இடம் மட்டும் சொன்னேன்.
இல்ல அவைகளுக்கு தெரியும் நீங்க என்ன காய்க்கிறீங்க தெரியும்.
ஷா நீங்க இறங்கி போனீங்கன்னாலே உங்களை நாலஞ்சு பிள்ளை லவ்
இறங்கி பார்த்துட்டு வாசல்ல ரெண்டு போட்டோ இதை எடுத்துட்டு வாரேன், எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரவா?
யாழ் பல்கலைக்கழகம்.
அப்படி நின்னுங்க, எடுப்போம் போட்டோ. அப்படி என்னது கேம்பஸ் கடை.
இதான் நல்லூர் கோயில் வீதியா, டெம்பிள் ரோட். இதில் ஒரு இது ஒன்று கட்டிட்டேன்.
இதுலயும் ஒண்ணு கட்டுறான். என்னடா அதுக்குள்ள கட்டிட்டான்? நீ போய் இல்லையோடா?
இல்லை இல்லை, அந்த தூண் போட்டிருந்தது.
நாளைக்கு மச்சம் சாப்பிடாம வரணும் நல்லூருக்கு.
டேய் மேங்கோஸ் தோட்டத்தை மூடிட்டாங்க.
மேங்கோஸ் வந்து அங்கால மாற்றிட்டாங்க.
எங்க இருக்கு?
இப்போ இது கிட்ட டவுன் ஏரியா கிட்ட தான். யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில் வளாகத்தால் போய் கொண்டிருக்கிறோம். அவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. மியாவ் நீட்டாக வச்சுக்கணும். நல்லூர் திருவிழாக்கு இந்த முறை நிற்கலையப்பா, அதான் நம்ம கவலை.
நல்லூர் டைரி 2020.
பக்கம் வரும் ஐயா.
அதான் கட்ட போறேன்.
எங்கடா நிக்கிறாய்?
நல்லூர் வளைவு,
டேய், யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்டா. என்னங்கடா
ஆரியகுளம், ஆரியகுளம் சந்தை.
நல்லா இருக்கா இல்ல?
நான் அதெல்லாம் டச் படிக்கிறேன்.
உண்மையாவா?
புவனேஸ்வரன் ஏன் டச் படிச்ச நீங்க?
நான் அந்த டச் காலேஜில் படிக்கிறேன். அங்கே ரூம் அங்கே முன்னுக்கு இருக்கேன்.
ஆஹா, புவனேஸ்வரன் இதுல ஒரு இதெல்லாம் டச் படிச்ச வராம.
அரவிந்த் நான் வீட்டுக்கு
புவனேஸ்வரன் இதுல வரைக்கும் ஒரு இடத்தை காட்டி சொல்றேன், தான் டச் படிச்ச இடம் இதுதானண்டு. சரி, கணக்கு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தவே என்னன்னு நீங்க டச் கதைக்கிறீங்க, விளக்கம் சொல்லுங்க.
படிச்சா காய்க்கலாம்.
ஏன் படிச்ச நீங்கள்?
சும்மா லாங்குவேஜை டெவலப் பண்ணுறதுக்காக.
ஐயோ ஐயோ, சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க,
ஃப்ரெஞ்ச், அடுத்த ஃப்ரெஞ்ச் படிக்க போகிறேன்.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, மக்களுக்கு உண்மையை சொல்லுவா.
போடா அங்கால
புவனேஸ்வரன் முன்னாள் காதலி வந்து டச் படிக்க சொன்னவா, அதுக்காண்டி படிச்சார் படிச்சார் படிச்சுக்கிட்டே இருந்தார்.
ஜெர்மன். அதுக்கு பிறகு ஜெர்மனும் இல்லை, இதுவும் இல்லை.
அது சின்ன ஒரு இது. இப்ப கூட நினைச்சா புவனேஸ்வரனா ஜெர்மன்ல காலடி எடுத்து வைக்கலாம் வேண்டாம்.
காலடித்து வைக்கலாம்.
நாங்கள் இந்த முறை வேற அப்போ டொச் படி, அப்போ டொச்சும் லைட்டாக தெரியும். அப்போ புவனேஸ்வரனாக்கு வெளிநாட்டு பொண்ணுன்னா வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். ஆள் வந்து
அப்படியே வெளிநாட்டிலேயும் பொம்பளை படிக்கிறாங்களா? ஐயோ, அடுத்த பிரெஞ்சு படிக்க போறேன்.
டொச்சுக்காய் பேரண்டா கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி விடுங்க. டொச்சில் கொஞ்சம் சொல்லினா தானே விளங்கும்.
இந்தாங்க நம்மளோட பைக்.
அப்பா யாழ்ப்பாணம் டவுனை பாருப்பா. டே இதாண்டா யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியடா.
ஆனா மரங்கள் ஒன்றே காணையில நடுவுல.
நடுவில் இந்த வளர்ந்து நிற்கிது, எந்த பெரிய மரம் நிற்கிது பாருங்க. இப்போதான் பஜ்ஜி இருக்கிறோம் புதுசான வளருமா.
அப்ப வளர்ந்துருமே நான் இன்னும் கொஞ்சம் நாள்.
இந்த இதுல எவ்வளோ மரங்கள் நிற்கிது பாருங்க.
பழமையான மரமா கிடக்கு. மரங்களை வளர்ப்போம், வெயிலில்
காகு
உயிர்களை காப்
இருந்து பாதுகாப்பாக இருப்போம்.
இதுலாண்டா பெரிய இந்த காகல் ஃபுட் சிட்டி இருக்கு பாரு.
ஸ்கொயர் ஸ்கொயர்
ஆம்பாடு சரி
ஆனால் ரிப்பேர், ஆனால் போவேக்க ரிப்பேர் தொடங்கினவங்க இன்னும் முடியலையேப்பா.
வேலை திட்டம்
அவங்க
அப்ப ஏதோ செய்ய போறாங்க உள்ளுக்க.
பெருசா செய்ய போறாங்க.
பெருசாக செய்ய போகிறாங்களா?
என்னடா என்ன ப்ரமோஷன் ஒன்று போகுது.
ஏதோ நடக்குது என்ன?
ட்ரீம் ரோட்
காகிஸ் பேங்க், KFC எல்லாம் இருக்குது.
ஓண்டு அதிலே தியேட்டர் எல்லாம்
எல்லாம் இருக்கு. இது அந்த தானே கீழே ஃபுட் சிட்டி, மேலே இது எல்லாம் சேர்த்து. பேர் யாழ்ப்பாணத்தை பேர் முதல் சைடில் இருக்க பொம்பளை பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கிற.
அவன் யாழ்ப்பாண பிள்ளைகளை பார்த்து வாங்கி போட்டான்.
ஐயோ ஐயோ, இப்போ எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி செய்ய போகிறோம்.
ஓ
சரியா?
இப்ப வெளிநாடு தான் கட்டி கொடுக்க போறாங்க.
நீ பார்க்க மட்டும்தான் முடியும்.
எக்ஸ்போர்ட் ஃப்ரம் Jaffna.
இதான் யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட். அதில் வந்து இறங்கி இருப்பீங்க.
இதுலயா பஸ் வந்து நிக்கிறது? சிலிமியை மாத்த காட்ட முடியல.
Boopalasingam.
அது பூபாலசிங்கம் ஃபேமஸான புத்தக கடை கொழும்புல எல்லாம் இருக்குது.
புத்தசாலை இதான்.
கொழும்புலாம் பெரிய கடை இருக்கு.
பூபாலசிங்கம் பெரிய
பாரப்பா பாரப்பா, இப்படி டவுனை பாருடா. அப்படி டவுன் பார்த்துருப்பியா?
கண்டி கண்டி
அவன் என்னென்ன தெரியுது? இந்த பக்கம் பார்த்தா கண்டி தெரியுது, காலி தெரியுது.
இந்தியாவில் பக்கம் பார்க்க கண்டி தெரியுது. இந்தியாவில் பார்க்க இந்தியா தெரியுது.
இதுதான் நியூ மார்க்கெட் பில்டிங், அந்த பழைய காலத்துக்கு கட்டிடங்க.
பழைய காலத்துக்கு இது. அந்த நேரம் உடைஞ்சு இந்த டெவலப் பண்ணுவோம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே தான் அந்த கடை தொகுதி எல்லாம் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் மரக்கறி சந்தையெல்லாம் இந்த பகுதியில் இருக்குது. உடுப்பு கடை இந்தியாவில் அங்காள ரோட்டில் போனால் இருக்குது. வழி விளையாட்டு அரங்கு சரியா?
வெட்டிக்குள்ளேயும் இருக்கு முற்றவழி.
அங்கால வந்து துரையப்பா ஸ்டேடியம் இருக்குது, எல்லாம் காட்டும் போகிறது. இங்கே இது தீபாவளிக்காண்டி கடைகள் போடுறாங்க வேறு. தீபாவளிக்கு இது ஃபுல்லாக வந்து எக்கச்சக்க கடைகள்லாம் இருக்கும். வெளி மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்து போடுவாங்க. அதில் லைப்ரரி இருக்குது. டவுனுக்கு வந்துடுறாங்கன்னா சுற்றி பார்க்கலாம். லைப்ரரி, யாழ்ப்பாண கலாச்சார மண்டபங்கள் எல்லாமே இருக்குது. லைசன்ஸ் பழகினாங்க.
நீங்கள் பழைய நாடு வேணா.
இதுதான் துரையப்பா விளையாட்டுறாங்க.
அளவா காசு கொடுத்து
இதுதான் லைப்ரரி. டே
அளவா காசு கொடுத்து காசு கொடுத்து லைசன்ஸ் பண்றாங்க.
கலவை காசு கொடுத்து இங்கே அங்கே இவர் மோனியால் அப்படி தான் எடுத்தவர்.
அளவா காசு கொடுத்து
இதில் பார்த்தீங்கன்னா இதில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் இருக்குது. பார்த்து வை, உனக்கு தேவைப்படுமா?
ஓலா.
அந்நியாயம் பேர்ல் பேக்கு போகாம விட்டுட்டேன் வேடா.
கோட்டையா? சரியா தெரியுதா?
ஓ சரி.
இது யாழ்ப்பாணத்தில் பண்ணை பீச். நேற்று வந்து நாங்கள் என்ன
ஓ
சனி ஞாயிறுனா களை கட்டுமா?
கடுமையான வெயிலுக்குள்ள சிக்கி பிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஜாஃப்னா லகூன்.
இந்த ரோட்டால் போனாலே ஒரு அழகு தானே ஐயா.
வரைக்கும் வரும் சரியா? ஆஸ்திரேலியா இந்தியாவில் போயிடும். அது வரைக்கும் இந்த சீசனுக்கு போகணும் பைக். அசிவன்
எனக்கு வந்து வாகனம் பழகி தந்தவர் அண்ணா, நன்றி அண்ணா. கிரிவால இடத்துல இன்றைக்கு இதேத்தியால் சந்திக்கிறோம். எல்லாம் சிறப்பாக முடிஞ்சு வந்துட்டோம். இங்கே ட்ரையலா இன்றைக்கு? ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா, சந்திப்போம் ப்ரோ. ஓகே பாய்.
அண்ணா பிளவட்டா ரிஜெக்ட் பண்ணி விடுங்க.
பண்ணை இந்த வீதியால் போய் கொண்டிருக்கிறோம்.
அண்ணாக்கு வந்துட்டாமா?
யாழ்ப்பாணத்தில் தீவுகளுக்கு போகிறோண்டா வந்து இந்த வீதியால் போய் தான் வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு தீவுகளுக்கும் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் அடிக்க வந்து. ஆ சரி.
எக்கச்சக்க சப்த தீவுகள் தீவுகள் இருக்கிறான். இப்போ நாங்கள் தீவுகளை நோக்கி தான் போகிறோம். சரியோ?
வேற
தீவு தீவு இந்த ரோட்டை தாண்டி தான் எல்லா தீவுக்கும் போடலாம்.
நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு.
இந்த ரோட்ல பஸ் கேம் ஒன்று இருக்கு இதே மாதிரி.
போய்க்க இந்தியாவில் இந்த கண்டல் தாவரங்கள் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து நல்ல அழகாக இருக்கும். பின்னேற நேரங்களில் வந்தீங்கன்னா, சூரிய அஸ்தமனமாகிற நேரங்களில் வந்தீங்கன்னா
ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம்
ஆ
அஸ்தமனமாகிற இதை வந்து
இந்த முன்னுக்கு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு,
ஆ
பார்த்து கொள்ளலாம்.
அதுக்குள்ளால தான் போவோம்.
இல்லை அதான் அங்கால போகும், அதால போகும்.
அதான் இதுக்குள்ள அடிக்கிறாங்க.
அதான்டா அந்த பாயிண்ட், அந்த ரோட் தானே திரும்ப
என்னது என்னது சொல்லுங்க? யாழ்ப்பாணத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வரப்போகுது, மிக விரைவில் வரப்போகுது.
யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம்.
மெட் பார்க்க வரலாம் பாங்க, நாங்க அங்க
இல்லை 5 வருஷத்துக்கு
மச்சு பார்க்க நீ அங்கே போக தேவையில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் சரி.
நான் தான் தமிழை போவேன்.
தமிழை போவீங்க என்ன?
தம்பளை கிட்ட
எனக்கு 100 கிலோமீட்டர், இது 140 கிலோமீட்டர்.
ஐயோ ஐயோ, என்ன சம்பவம்டா வந்து இதில் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. ஒப்பா, பெரிய பஸ் ஐயா.
அவ்வளோ சினிமா இருக்கு. இங்கே டூர் வந்துருக்கு பஸ்
இதுக்குள்ள குளத்துக்கு கொண்டு அடிச்சு விட்டானே. இது யாருக்கு
கட்டோட அடிச்சிருக்காங்க. தெரியா போனா
ஓ, நித்திரையா போயிட்டேன். இங்கே வேறுங்க.
நீ ஜூம் பண்ண தேவை
இதில் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸார் வந்து என்னென்ன ஆக்சிடென்ட் ஆனன்ற அந்த எல்லா அளவுகள் எல்லாம் விசாரிக்கணும்.
விசாரிக்கணும். ஆனால் இங்கே பைக்கோட அடிபட்டு ஓம் கூட்டம் அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. ஓட செருப்பெல்லாம் கிடக்குறானே.
எத்தனை பேர் வந்துருக்கு
மீன் வண்டியை தானே அடிச்சிருக்காங்க.
மீன் மணி.
அங்கிருந்து இழுபட்டு ஆளுக்கு பெரிய சீதம்
ஓ இப்ப நடந்திருக்கு.
இப்போ நடந்திருக்கலாம்.
ஆளுக்கு அப்ப சீரியஸா தான் இருக்கு. போடுங்க பாப்போம்.
ஓமடா
ஆமா, கவனமாக இருக்கணும். அதில் ஒரு மீன் வண்டியில் போன மீன் விற்க போன ஐயா ஒரு ஆளை பெரிய வேன் ஒன்று பஸ் ஒன்று இடிச்சிட்டு நல்ல காலம் எங்களுக்கு அப்படி நடக்கல.
ஐயா ஐயா
என்ன மியாவ்
அதான் பக்கத்துல நான் இருந்து நான் முழிச்சு முழிச்சு பார்த்தேன்.
இல்லாட்டி சில்லுக்குள்ள இருந்திருப்பார் மியாவ். நாங்கள் சிரிக்கிறோமா? நான் உண்மையிலே கவலையான விஷயங்கள், விபத்துகள் சொல்லிக்கொண்டில்லை.
சி
நாங்கள் என்னதான் கவனமாக இருந்தாலும் வந்து விபத்துகள் எதிர்பாராம வர்றதுதானே அதுக்கு விபத்தை.
ஒரு நாய் அடிபட்டதுக்கே ஒரு கிழமை நான் ஆன போடாம இருந்தேன். கவலை இல்லை.
ராசாத்தி அவ்வளவு தூரம் கூட்டி வந்து சேர்த்துட்டேன்னு.
ராசாத்தி எங்களை சேஃபாக சேர்த்துருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அப்படியோ யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்த்து மழை வந்துட்டு மணி மலைகளை வந்துட்டோம். இனி வந்து யாழ்ப்பாணத்தில் கார்த்திகை மார்கழி தை மட்டுமே வந்து மழை தான். சரி, இப்போ தான் மழை கொஞ்சம் விட்டு தந்திருக்கு. இப்படியோ வீட்டு ஒருக்கா போயிட்டு வீட்டுக்காரரை சந்திச்சுட்டு போவோம். அதோட நாய்க்குட்டிகள் நிற்கிது, அவையில் வந்து என்ன வேறு இருக்குன்று
அவர் அங்கானே இருப்பார். சிப்ஸ் வச்சுருக்காங்க. அவன் வேண்டிட்டு அவன் அம்மா தான் அம்மாவை சொல்லிட்டு வந்துட்டாங்க.
அங்கே நாய்க்குட்டி நாய்க்குட்டிக்கு அடையாளம் தெரியல ஆளாருன்னு. டேய் ஆறு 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 ஆறு. ஆ
ஆக்களை
ஆள் வந்து சாப்பிட்ற இல்லை, ஏன்னா ஆளும் காண இல்லை, பெருசாக சாப்பிட்ற இல்லையா,
அப்போ ஆளுக்கு கேட்டு வருத்தம் வந்துட்டு
காண இல்லையண்டு.
செக் பண்ணுறது கொண்டு.
ம்
எத்தனை வயசு ஆகுது?
வயசு கூட. பா பா இஞ்சி பா பா
வா இங்க வா வாங்க.
பா.
பயங்கி கொண்டு நிற்கிறேன்.
உங்களை பயந்துட்டு.
என்ன கண்டு பயப்படுறீங்க?
ம்
வா. ம், பழக்கம் இல்லை தானே ஆளுக்கு.
இதுதான் எங்களுடைய வீடு, மாளிகை.